ஷூவில் மிஸ் ஆகும். ஷூவில் நான் தான் சொன்னேன்ல, ஷூவில் வண்டி ஓட்டும் போது கரெக்டாக ஓட்டணும். செகண்ட் கியர். நான் இப்போ ஷூவில் வந்து ஒரு வீடியோ போடுறேன், அவருக்காக இந்த வீடியோ. ஒரு நிறைய டைம் அவர் கமெண்ட் பண்ணுறாரு, நீங்கள் வந்து ஷூவில் வந்து ஒரு பேசிக்கலி எப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்க அப்படின்னு. லெஃப்ட்டு உதட்டு ஃபீல் தரணும், ஃபீல் பண்ணி ஃபுல் ரைட்டு, லெஃப்ட்டு இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. ஷூவில் வந்து நம்ம ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுறது தெரியாது, அதனால தான் சொல்கிறேன், சரியா? ஸ்பீடில் கரெக்டாக பார்க்கணும். கண்ட்ரோல், கண்ட்ரோல் எது கொடுக்கணும்? கண்ட்ரோல் எது கொடுக்கணும்? கண்ட்ரோல். ஷூவில் வண்டி ஓட்டாதுங்க, ஷூ ரிமூவ் பண்ணி ஓட்டுங்கன்னு. तुम शू में बैठ दिया मेरे को, எனக்கு ஒரு வீடியோ தேவைப்பட்டுச்சு ஷூவில் போடுறதுக்கு, சரி போடலாம்னு சொல்லி போட்டேன். இருக்குது 25ல கியர் சேஞ்ச் பண்ணணும். ஷூ போட்டதுனால இன்க்ரீஸ் ஆகுது, தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு, புரியுதுங்களா? ரேஸ் பண்ணுங்க. என்னாச்சு மிஸ்டேக்? समझा नहीं। कंट्रोल मतलब क्या? கண்ட்ரோல் என்ன சொல்லுங்க. என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஷூவில் ரேஸ் பண்ணுறதும் ஃபீல் பண்ண தெரியலங்கிறாரு. நான் என்ன சொன்னேன் ஸ்டார்டிங்லேயே உட்காரும்போது? என்ன கிளாஸ்?
आज फिफ्थ है।
Fifth class.
नहीं, आज सिक्स्थ है।
இன்னைக்கு இவருடைய கிளாஸ் வந்து ஃபிஃப்த்து, இன்னைக்கு சிக்ஸ்த்து. ஷூ போட்டு ஒரு एक व्यूअर पूछा था कमेंट में शू पे गाड़ी निकाल, कार निकालने के लिए एक वीडियो डालने के लिए।
कि शू पहन
நான் இப்போ ஷூவில் வந்து ஒரு வீடியோ போடுறேன், அவருக்காக இந்த வீடியோ. ஒரு நிறைய டைம் அவர் கமெண்ட் பண்ணுறாரு, நீங்கள் வந்து ஷூவில் வந்து ஒரு பேசிக்கலி எப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணுங்க அப்படின்றாரு. இப்போ அவருக்கு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் கியர். आपका नाम क्या?
ईशान।
ईशान। आराम से, लाइट क्लच स्लोली। सीधा reserve bank. Second speed, speed limit, limit speed. Bus bus. Mistake आ रहा है, मिस्टेक।
क्लच।
மிஸ்டேக் வரக்கூடாது. ஸ்லோ ஸ்லோ கண்ட்ரோல் ரைட்டில். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. ஷூவில் வந்து நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறது தெரியாது, அதனால தான் சொல்கிறேன், சரியா? ஸ்பீடில் கரெக்டாக பார்க்கணும். லெக்கில் தெரியும் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறது. ரைட் இண்டிகேட்டர், ரிசர்வ் பேங்க் ரைட்டில், right indicator. Slow speed, speed noise வருது, நாய்ஸ் आ रहा है ना? Speed control, clutch brake control கரெக்டாக பண்ணணும். பிரேக் கண்ட்ரோல் எடுத்துக்கங்க. Brake control, clutch brake control, gear change. Slow, wait wait, slow slow.
ஷூவில் மிஸ் ஆகும். ஷூவில் நான் தான் சொன்னேன்ல, ஷூவில் வண்டி ஓட்டும் போது கரெக்டாக ஓட்டணும்னு. Second gear, indicator off, left left வந்துடுங்க, லெஃப்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, லெஃப்ட்ல வந்துருங்க. ஸ்பீடு ஆகிய ஆகியா ஸ்பீடு மிஸ்டேக் வருது, வரக்கூடாது சொல்லிட்டேன். தேர்டு கியர் ஈக்குவலி ஸ்பீடு தானே. தேர்டு கியருக்கு 25ல கியர் சேஞ்ச் பண்ணணும்.
हम्म
ஷூ போட்டதுனால இன்க்ரீஸ் ஆகுது, தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு, புரியுதுங்களா? ரேஸ் பண்ணுங்க. பஸ் ஹார்ன், பஸ் ஹார்ன் அடிக்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பஸ்ஸு மூவ் கொடுக்குறோங்க. பஸ்ஸை விட்டுறணும், பஸ்ஸை விட்டுருங்க. இதான் லிமிட்டு ஸ்பீடு தேர்டு கியருக்கு. இந்த லிமிட்டை விட கிராஸ் பண்ணக்கூடாது speed. Red light, brake leg change பண்ணி கிளச் லெக் சேஞ்ச் பண்ணி செகண்ட் ரிமூவ் பண்ணி செகண்ட் கியர். ஸ்டேரிங் மிஸ் ஆகக்கூடாது சிங்கிள் ஹேண்டில். அப்படி வந்து எடுத்து லைட்டாக மூவ்மெண்ட்டு. கிளச்சு ஃபுல்லாக டாப் பண்ணணும். ஷூவில் வந்து நீங்கள் கிளச்சு ப்ரெஸ் பண்ணீங்களான்னு தெரியாது, சரியா?
हम्म
டவுட் இருந்தால் செகண்ட் கியரில் லெக்கை ரிலீஸ் பண்ணுவீங்க. கிளச் லெக்கு சைடில், கிளச் லெக்கை சைடில் ரிலீஸ் பண்ணுங்க. அப்படி ஷேக் பண்ணுங்க. டவுன் வைங்க. ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. Third gear, left mirror, left mirror குயிக்காக போகணும். பஸ் வருது, குயிக்கா குயிக்கா பஸ் வருது, குயிக்கா லெஃப்ட்டு. அவ்வளோதான், இவ்வளோதான் குயிக்கு.
ओके।
ஹலோ,
हाँ सर।
இதான் ஷூவில் மெஷர்மெண்ட் தெரியாதுன்னு சொன்னேன், புரியுதா?
यहाँ पे सर।
ம். கண்ட்ரோல் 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 எது கொடுக்கணும்? கண்ட்ரோல் எது கொடுக்கணும்?
रेस।
கண்ட்ரோல் என்னாச்சு மிஸ்டேக்?
समझा नहीं सर मैं।
समझो नहीं? कंट्रोल मतलब क्या? कंट्रोल என்ன சொல்லுங்க.
स्पीड कम करना,
கம்மி யார் பண்ணுவா?
रेस कम करना, ओके, गियर कम करना।
பிரேக் யார் பண்ணுவா?
ब्रेक पे पैर रखा था, दबाना चाहिए था।
எங்க இருக்கா? நாளா போட்டேன் பிரேக். வீடியோல பாரு.
दबाया नहीं मैं दबाया नहीं। ओके।
பிரேக் पैर रखा नहीं तुम.
ओके। हाँ।
रेस करो.
कहाँ पे जाना था?
ऊपर।
Second. ऊपर first gear. Slow clutch, brake control வர மாட்டிருக்கு, புரியுதா? லைட்டாக லூஸ் பண்ணு, பிரேக்லேயே இருக்கணும் leg. Don't remove accelerator. Race noise, race noise, race noise.
दबाया भी नहीं था sir.
Only clutch, race noise.
मैं रेस दबाया भी नहीं।
दबाया எப்படி சவுண்ட் வருது? Next second gear. Race नहीं दबाया तो कैसा சவுண்ட் आ रहा है? அவர் என்ன சொல்றாருன்னா, ரேஸ் நான் போடவே இல்லைங்கிறாரு. அப்ப சவுண்ட் எப்படி வருது? அவருடைய கால் வந்து ரேஸ்ல ஷூ பெடல்ல இருக்குது, ஃபீல் பண்ண முடியல அவரால். ஏன்னா ஷூ ரிமூவ் பண்ணாதான் ஃபீல் பண்ண முடியும். அவுட் பண்ணாதான் ஷூ ஃபீல் பண்ண முடியும். ஃபிங்கர்ல ஷூல எப்படி ஃபிங்கர் நம்ம ஃபீல் பண்ண முடியும்? Next third gear. இது சாம்பிள் வீடியோ தான். இவர் ஃபைனல் கிளாஸ் ஓட்டும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஓட்டுறாருன்னு. ஃபைனல் கிளாஸ் நல்லா ஓட்டுவார். ஏன்னா இவருக்கு ஷூ போட்டு ஓட்டுனால கொஞ்சம் மெஷர்மெண்ட் தெரியல, ப்ராப்ளம் வருது. ஷூ எப்போ போட்டு ஓட்டணும்னா பிகினர் வந்து 1 இயர் ட்ரைன் பண்ணணும், புரியுதா? ஆஃப்டர் 1 இயர் ஃபுல் ட்ரைனிங்ல இருக்கணும். 1 இயருக்கு அப்புறம் தான் ஷூ சேஞ்ச் பண்ணணும்.
गेट भी सर।
இல்லை 6 மந்த்தாவது ஃபுல் ட்ரைனிங் இருக்கணும் சிட்டியில், அதுக்கப்புறம் தான் ஷூ சேஞ்ச் பண்ணணும். Gear change, red light, brake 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 brake, no stop. ஏன் மிஸ்ஸு? ஷூவில் லெவல் ஆத்தானே ஃபர்ஸ்ட் கியர். ஸ்லோ ஸ்லோ கிளச்சு ஸ்லோவாக, கிளச்சு ஸ்லோவாக, கிளச்சு ஸ்லோவாக லூஸ் பண்ணணும். லெஃப்ட்லாம். இது நான் செகண்ட் 2 கிளாஸ் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிஞ்சிருச்சு அதுலேயே. சீராஜா நாய்ஸ். Second gear. Mistake வரணும். மிஸ்டேக் வந்தால் தான் நான் வீடியோ போட முடியும். மிஸ்டேக் இல்லாமல் ஓட்டணும்னா ஓட்டிட்டு போயிடலாம் எல்லாருமே, புரியுதா? இந்த மிஸ்டேக்கை நான் ஃபைனல் கிளாஸில் வர விட மாட்டேன். நெக்ஸ்ட் தீன் கியர், ரேஸ் ஸ்டாப்பு கிளச்சு, தீன் கியர்.
Bus, bus, line, bus, line, bus, line. எனக்கு கண்டென்ட் வேணும்ல, कंटेंट कैसा आएंगे मेरे को? कंटेंट आना पड़ेगा ना। तुम मिस्टेक नहीं करेगा तो मेरे को कैसे कंटेंट आएंगे? பேசிக் வீடியோ மிஸ்டேக் आएंगे। तुम 6th class ना होते, ஸ்டீரிங் கண்ட்ரோல் आ गया ना तुमको?
हाँ।
Steering control okay. Light லைட்டாக மிஸ்டேக் எதனால வருதுன்னா அந்த ஷூ மிஸ்டேக், வேற ஒன்றும் கிடையாது. Right indicator, brake control, clutch control. Bus வருது, பஸ் வருது, பஸ் வருது, bus, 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 brake, again brake.
दबाओ सर।
Bus வருது, ரைட்டில் போகணும். Auto, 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 auto. இப்போ slow, stop, stop, neutral, first gear.
Brake भी पैर है, हाँ।
இந்த ஸ்டாப், இங்கே ஸ்டாப் பண்ணு.
स्टॉप।
ஆகே ஆகே. Clutch, brake, clutch first, brake, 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 brake.
first Brake.
என்ன
हमको राइट जाना है ना?
सिग्नल डाला नहीं है,
ठीक है, मैं लगा ठीक है, ऑप्शन में तो छोड़ देना। नहीं रहा सर, आपको तो कंटेंट मिल गया सर।
इसलिए मैं बात करता नहीं, कंटेंट ना रहा है। और येलो राइट आ जाएंगे, क्लच मैनेज करो, ऊपर थोड़ा क्लच ऊपर करो, लाइट। हाँ हाँ हाँ, राइट हैंड उधर, इधर इधर एडजस्ट करो ठीक। हाँ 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 हाँ, गाड़ी गाड़ी गाड़ी, पीछे गाड़ी गाड़ी गाड़ी, हाँ हाँ हाँ, गाड़ी गाड़ी, हाँ हाँ, race, slow race, second gear, slow clutch, race, third.
Slope में तो रेस नहीं देना ना सर।
Right line, line,
तो लाइन
Speed maximum 40.
Speed देख रहे हैं, 40 एग्जिट हो रहा है sir.
Fourth gear. Control, control मतलब नो गियर, कंट्रोल मतलब क्लच ब्रेक।
ओके,
क्या होगा?
छोड़ दो सर।
न्यूट्रल में है क्यों? हाँ,
सेकंड गियर
फर्स्ट फर्स्ट என்னாச்சு? கன்ஃபியூஸ் என்ன?
कंफ्यूजन ये आप कंट्रोल बोल रहे हो इसलिए कंफ्यूजन हो गया मुझे।
क्यों कंफ्यूज आ रहा है? कंட்ரோல்னா என்னது?
Clutch
Speed, over speed,
jerk क्यों होगी sir?
noise, over speed. First கியர்ல over speed, jerk எதுக்கு வரும்?
ओके, सेकंड गियर करूँ सर।
ஸ்பீடு டவுன் பண்ணு, சரியாயிடும், அட்ஜஸ்ட் ஆயிடும்.
यू टर्न मारना है
யூ டர்ன் பண்ணு, ஸ்டாப் करके मारो गाड़ी, स्टॉप कर, स्टॉप स्टॉप। आगे देखो,
आगे
आगे देखो, यू टर्न करो,
ओके,
फील करो, क्लच फील करो। अरे क्लच फील करो, feel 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 feel. No race, no race, only feel for clutch.
no रे
Left left left, indicator indicator, गाड़ी गाड़ी, left left left, indicator indicator, left feel करो, लेफ्ट उधर तक फील करो, फील பண்ணி ஃபுல் ரைட்டு, हाँ லெஃப்ட், ஸ்டாப்.
शू उतार दो सर।
என்ன மிஸ்டேக் ஆச்சு? கியூ மிஸ்டேக் ஆயா?
सर समझ ही नहीं आता दबता कब है।
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஷூல
फील
ரேஸ் பண்றதும் ஃபீல் பண்ண தெரியலங்கிறாரு. நான் என்ன சொன்னேன் ஸ்டார்டிங்லேயே உட்காரும்போது, ஷூவில் வண்டி ஓட்டாதங்க, ஷூ ரிமூவ் பண்ணி ஓட்டுங்கன்னு. தும் ஷூ மே பைட் தியா மேரக்கு எனக்கு ஒரு வீடியோ தேவைப்பட்டுச்சு ஷூவில் போடுறதுக்கு. சரி போடலாம்னு சொல்லி போட்டேன். ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் ஷூ ரிமூவ் பண்ணால் இவர் கண்ட்ரோல் இருந்திருக்கும். 6th class தான் ஓட்டுறாரு, ஆனால் வண்டி ஓட்டுவார். ஸ்டீரிங் கண்ட்ரோல் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அது ஃபுல்லாக ஓட்டிட்டு வந்தார்ல, நான் எதுவுமே டச் பண்ணல. இங்கே தான் மிஸ்டேக் டச் ஆச்சு எனக்கு. எதுக்குன்னா அவர் இந்த ஸ்பீடு கண்ட்ரோலில் வந்து ஷூவில் வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் கர்றாங்கன்னா தும்க்கு மாலும் नहीं पड़ रहा है. ஷூ
I tried for 20.
Shoe மத்தலப் கே ஷூவில் வண்டி இருந்ததுன்னா இதான் ஷூ, நோ ஃபீல்.
Feel नहीं आता.
இதான் ஷூ. கிளச் இங்கே இருக்குது, அப்போ ஃபீலிங் வராது. ஃபீலிங் எப்போ வரும்? ஏக் சால் ஒன் இயர் டு ப்ராக்டிஸ் டிரைவருக்கு 6 மந்த் ப்ராக்டிஸ் பண்ணுறாருல டிரைவர், அவருக்கு மட்டும் தான் அந்த ஃபீலிங் வரும். எனக்கு வரும் அந்த ஃபீலிங். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து அந்த ஷூ ரிமூவ் பண்ணும்போதே எனக்கு மேனேஜ் பண்ணிவிடுவேன் அந்த ஸ்பீடு கண்ட்ரோலில். எனக்கு மெஷர்மெண்ட் தெரியும். உனக்கு பிகினரு தெரியாது. அதுதான் ஷூ ரிமூவ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும் பேசிக்கில், புரியுதா? ஷூ போட்டால் என்ன பிரச்சனை வருதுன்னு இந்த வீடியோவில் एक आदमी बोला था कमेंट में, शू पेडल में एक वीडियो डालने के लिए, उनके लिए ये वीडियो है, ठीक है? आपका मिस्टेक आ गया, लेकिन आप गाड़ी अच्छा चल लेंगे, मेरे को मालूम है. लेकिन ஃபைனல் கிளாஸு நீ எப்படி ஓட்டுறான்னு நான் பார்க்க தான் போகிறேன், சரியா? Final class no shoe, only leg, okay?